கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ரகசிய வருகையை ஒட்டி நடக்கக்கூடிய இறுதி யுத்தத்தை நோக்கி உலகம் நகர்வதையும் அதற்காக இப்போது உலக நாடுகள் இரண்டு பிரிவுகளாக பிரிவதையும் நன்றாக பார்க்க முடிகிறது. எல்லா அரபு நாடுகளும் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஆலோசனை பண்ணி முடிவெடுக்க ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக அடுத்து என்ன செய்யலாம் என்று பேசுவதற்காக கூடியிருக்கிறார்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. மிக விரைவில் மோசமான சம்பவங்கள் நடக்கும். முதலில் இஸ்ரேல் அரபு நாடுகளின் காரியங்களை பார்த்துவிட்டு பிறகு ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா பற்றிய காரியங்களையும் கடைசியில் இந்த இரண்டு கூடுகைகளும் எப்படி ஒரே போராக யுத்தமாக மாறப்போகிறது என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். மேற்கு கரையிலிருந்து ஜெருசலேமுக்குள் நுழைந்த இரண்டு பாலஸ்தீனிய தீவிரவாதிகள் ஓடுகிற பேருந்தில் இருந்த இஸ்ரேலின் பொதுமக்களை துப்பாக்கியால் சுட்டதில் ஆறு பேர் இறந்தார்கள். கிட்டத்தட்ட இருபது பேர் காயம் அடைந்தார்கள். எனவே காசா மற்றும் மேற்கு கரை பகுதியில் உள்ள தீவிரவாதிகளுக்கு கத்தார் நாடுதான் அதிக பண உதவி செய்து அவர்களுக்கு ஆயுதங்கள் வாங்குவதற்கும் நிதி உதவி அளித்து யூதர்களை எப்படி தாக்கி கொல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டு கொடுக்கிற ஹமாஸ் தீவிரவாதிகளின் தலைவர்களுக்கும் அவர்கள் குடும்பங்களுக்கும் கத்தார் நாடுதான் தன்னுடைய நாட்டில் சகல வசதிகளோடு ஆடம்பர வாழ்க்கையை அவர்களுக்கு அமைத்து கொடுத்து ஆதரித்து கொண்டிருக்கிறது. எனவே ஜெருசலேம் தாக்குதலுக்கு முக்கிய காரணம் கத்தார் நாட்டில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகளின் தலைவர்களுடைய திட்டமிட்ட சதிதான் காரணம் என தெரிந்து கொண்ட இஸ்ரேல் இராணுவம் கத்தாரின் தலைநகரமாகிய தோஹாவில் தங்கியிருந்த அந்த தீவிரவாதிகளின் தலைவர்களை தாக்கி கொன்று போட்டது. இதனால் இஸ்ரேலுக்கும் கத்தாருக்கும் இடையில் இப்போது பெரும் பிரச்சனை எழும்பியிருக்கிறது. எல்லா நாடுகளும் அந்த கத்தார் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலை கண்டித்தனவே தவிர தீவிரவாதிகளுக்கு தன் நாட்டில் வைத்து பாதுகாக்கி பாதுகாத்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற கத்தார் நாட்டை எந்த நாடும் கண்டிக்கவே இல்லை. எனவே இஸ்ரேல் மறுபடியும் கத்தாரிடம், உன் நாட்டில் இருக்கிற ஹமாஸ் தீவிரவாதிகளை நீயாகவே உன் நாட்டை விட்டு வெளியேற்றிவிடு, அல்லது நீ வெளியேற்றாவிட்டால் நாங்கள் மறுபடியும் கத்தாரை தாக்கி நாங்களே அந்த தீவிரவாதிகளை உன் நாட்டை விட்டு வெளியேற்றுவோம் என்று இஸ்ரேல் கத்தார் நாட்டை எச்சரித்திருக்கிறது. கத்தாரை மட்டுமல்ல, வேறு எந்தெந்த நாடுகளெல்லாம் ஹமாஸ் தீவிரவாதிகளை தங்கள் நாட்டில் பாதுகாத்து வைத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட எல்லா நாடுகளையுமே தாக்குவோம் என்று இஸ்ரேல் கூறுகிறது. கத்தாரை இஸ்ரேல் தாக்கிய போது கத்தார் நாட்டை மட்டுமல்ல, அந்த ஒரே நேரத்தில் இஸ்ரேல் ஆறு நாடுகளை தாக்கி கொண்டிருந்தது. தீவிரவாத தீவிரவாதிகளுக்கு காரணமாக இருக்கிற, அதாவது Qatar, Syria, Lebanon, Gaza, Tunisia, ஏமன் போன்ற ஆறு நாடுகளை இஸ்ரேல் தாக்கியது. பெரிய வல்லரசு நாட்டால் கூட இப்படி ஒரே நேரத்தில் ஆறு நாடுகளை எதிர்த்து தாக்க முடியாது. சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிகளுக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள் என்று கூறப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனத்தின்படிதான் இப்போது இஸ்ரேலின் தலைவர்களும் இஸ்ரேலின் இராணுவமும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலை சுற்றிலும் இருக்கிற நாடுகள் அவைகள் விறகுகளைப் போலவும் வைக்கோல் கட்டுகளைப் போலவும் எதிரி நாடுகள், இஸ்ரேலின் எதிரி நாடுகள் இருக்கின்றன. அவைகள் நடுவிலிருந்து அந்த எதிரி நாடுகளை பட்சித்து எரிகிற எரிக்கிற அடுப்பை போலவும் தீவட்டியை போலவும் இஸ்ரேல் இருக்கிறது. இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு இந்தியா உட்பட நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஐநா சபையில் பாலஸ்தீனம் என்கிற ஒரு தனி நாட்டை இஸ்ரேலிலிருந்து பிரித்து உருவாக்கும் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். அமெரிக்கா, அர்ஜென்டினா போன்ற பத்து நாடுகள் அதை எதிர்த்து வாக்களித்திருக்கின்றன. மேலும் பனிரெண்டு நாடுகள் ஆதரவாகவோ எதிர்த்தோ வாக்களிக்காமல் நடுநிலையாக ஒதுங்கி கொண்டன. ஆனால் நேற்றே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு செய்தியை ஆணித்தரமாக உலக நாடுகளுக்கு அறிவித்து விட்டார். அது என்ன தெரியுமா? இனி பாலஸ்தீனம் என்று எந்த ஒரு நிலப்பகுதியும் கிடையாது. எல்லா பகுதியுமே எங்களுடையதுதான், இஸ்ரேலுடையதுதான். இனி முழுவதுமே இஸ்ரேல் தான், பாலஸ்தீனம் என்று எதுவும் கிடையவே கிடையாது என்று கூறிவிட்டார். அது மாத்திரமல்ல, ஜெருசலேமை இரண்டாக பிரித்து அல்-அக்ஸா மசூதி இருக்கிற கிழக்கு ஜெருசலேம் பகுதியை பாலஸ்தீனத்திற்கு தலைநகரமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் உலக நாடுகளின் முடிவு. எனவே பாலஸ்தீன பகுதி என்று சொல்லப்படுகிற மேற்கு கரையில் இருந்து எந்த அரேபியனும் கிழக்கு ஜெருசலேமுக்குள் வரவிடாதபடிக்கு தடுப்பதற்காக ஜெருசலேமுக்கும் மாலே அடுமீன் என்று கூறப்படுகிற மேற்கு கரை பகுதிக்கும் இடையில் மூவாயிரத்தி நானூறு யூத குடியிருப்புகளை இஸ்ரேல் அரசாங்கம் அவசர அவசரமாக கட்டி எழுப்பி வருகிறது. அப்படி என்றால் அந்த யூத குடியிருப்புகளை தாண்டி எந்த அரேபியனும் கிழக்கு ஜெருசலேமுக்குள் வர முடியாது. பிறகு எப்படி கிழக்கு ஜெருசலேமை அவர்களுடைய தலைநகரமாக்க முடியும்? மேலும் ஏற்கனவே மேற்கு கரை பகுதியில் ஐந்து லட்சம் யூதர்களை இஸ்ரேல் குடியேற்றிவிட்டது. கிழக்கு ஜெருசலேம் பகுதியில் இரண்டு லட்சம் யூதர்களை இஸ்ரேல் அரசாங்கம் குடியேற்றியிருக்கிறது. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், இப்படி மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேல் உருவாக்கி வருகிற ஒவ்வொரு குரூப் யூத குடியிருப்புக்கும் இஸ்ரேல் என்னென்ன பெயர்களை வைத்திருக்கிறார்களாம் தெரியுமா? ஐநா சபையில் எந்தெந்த நாடுகள் எந்தெந்த நாடுகள் எல்லாம் பாலஸ்தீன தனி நாட்டை உருவாக்க வேண்டும் என்று ஆதரித்து வாக்களித்திருக்கிறார்களோ அந்தந்த நாடுகளின் பெயர்களை அந்த யூத குடியிருப்புகளுக்கு வைத்திருக்கிறார்களாம். அதுவும் முக்கியமாக இஸ்ரேலின் நட்பு நாடுகளாகிய ஐரோப்பிய நாடுகளில் எந்தெந்த நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆதரித்து ஓட்டு போட்டார்களோ அந்த நாடுகளின் பெயர்களை, உதாரணமாக பிரான்ஸ், ஸ்பெயின், பிரிட்டன், ஜெர்மனி, இன்னும் கனடா, ஆஸ்திரேலியா என்று இப்படி ஒவ்வொரு யூத குடியிருப்புக்கும் பெயர் வைத்திருக்கிறார்களாம். காரணம், மேற்கு கரை பகுதியை நீங்கள் எல்லாம் பாலஸ்தீனம் என்று ஐநாவில் அங்கீகரித்து வாக்களித்தீர்களே, இப்போது என்னவாயிற்று? நீங்கள் அங்கீகரித்த அந்த இடங்களில் யூதர்களாகிய நாங்கள் குடியிருக்கிறோம் என்று அந்த நாடுகளை உதாசீனப்படுத்துவதற்காக இஸ்ரேல் இப்படி பெயரிடுவதாக கூறப்படுகிறது. நாம் யாருக்கும் ஆதரவாக பேசவில்லை. பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் எப்படி நிறைவேறி வருகிறது என்பதைத்தான் கூறுகிறோம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் என்ற வேத வசனத்தின்படி ஜெருசலேமில் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு மறுபடியும் யூதர்கள் குடியேறிவிட்டார்கள். இயேசுவின் ரகசிய வருகை ஒட்டி நடக்கக்கூடிய கடைசி கால யுத்தமாகிய கோகு மாகோகு யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யா தலைமையில் அரபு நாடுகளும் பல ஆப்பிரிக்க நாடுகளும் வர வேண்டும். பிரிட்டன் பிரிட்டனை சேர்ந்த ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலின் பக்கத்தில் நின்று இஸ்ரேலை ஆதரித்து ரஷ்யாவுக்கு எதிராக பேச வேண்டும். இப்போது உலக சூழ்நிலைகள் அப்படி அதை நோக்கியே செல்கின்றன. இஸ்ரேல் கத்தாரை தாக்கியதால் இப்போது எல்லா அரபு நாடுகளும் அவர்கள் கூட்டமைப்பை கூட்டி இஸ்ரேலுக்கு எதிராக என்ன முடிவெடுக்கலாம் என்று ஆலோசிக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒரு தகவல் என்னவென்றால், அரபு நாட்டின் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுக்கு தலைமை தாங்கும்படி ரஷ்யாவை அழைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் கத்தாரை தாக்கிய பிறகு ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கத்தாருக்கு வந்து விசாரித்திருப்பதாக கூறப்படுகிறது. மிக சரியாக எப்படி சூழ்நிலைகள் மாறுகிறது பாருங்கள். அதற்காக இப்போது உடனே அவர்கள் இஸ்ரேலை தாக்கப் போகிறார்களா என்பதை தேவனே அறிவார். ஆனால் அதற்கான சூழ்நிலைகள் மாறி வருகிறது. விரைவில் அந்த பெரிய யுத்தம் வரும். இதற்கிடையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு யூதன் என்பதால் அவர் எத்தனை முறையோ இஸ்ரேலிடம் இராணுவ உதவிகளை கேட்டாலும் ரஷ்யாவை எப்படி நேரடியாக பகைப்பது என யோசித்து இஸ்ரேல் தயங்கியது. உக்ரைனுக்கு மறைமுகமாக உதவியது. ஆனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் யுத்தம் வந்தபோது ஈரானுக்கு ரஷ்யா எல்லா இராணுவ உதவிகளையும் செய்ததால் இஸ்ரேல் ரஷ்யா மீது கோபத்தில் என்ன செய்தது தெரியுமா? இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகள் எல்லோரும் நேரடியாகவே உக்ரைனுக்கு போய் ஜெலன்ஸ்கியுடன் பல ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறார்கள். இதை ரஷ்யா கவனித்து வருகிறது. இப்போது ஓரிரு தினத்திற்கு முன்பு இஸ்ரேலின் ஜனாதிபதி பிரிட்டனுக்கு போயிருந்த போது அங்கே இராணுவ பயிற்சி பெற்று வருகிற உக்ரைன் இராணுவ வீரர்களை நேரில் பார்த்து அவர்களை சந்தித்து அந்த இராணுவ வீரர்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறார். அதாவது இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் விரிசல் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அதே நேரத்தில் இதுவரை ரஷ்யா உக்ரைனுடன் மட்டுமே, ரஷ்யா நாடு உக்ரைனுடன் மட்டுமே யுத்தம் செய்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது சில நாட்களுக்கு முன்பாக முதல் முறையாக ரஷ்யா பெலாரஸ் என்கிற நாட்டிலிருந்து போலந்து நாட்டை தாக்கி இருக்கிறது. பத்தொன்பது ஆளில்லா விமானங்கள், அதாவது ட்ரோன்கள் மூலமாக போலந்து நாட்டை தாக்கி இருக்கிறது. போலந்து என்பது உக்ரைன் பக்கத்தில் இருக்கிற ஒரு நேட்டோ நாடு. நேட்டோ கூட்டமைப்பில் அமெரிக்காவும் பல ஐரோப்பிய நாடுகளும் அங்கமாக இருக்கின்றன. அந்த நேட்டோ கூட்டமைப்பில் ஒரு நாட்டை வேறு நாடு தாக்கினால் அந்த எதிரி நாட்டை எல்லா நாடுகளும் சேர்ந்து தாக்க வேண்டும் என்பது ஒப்பந்தமாகும். ஏற்கனவே நேட்டோ நாடுகள் ரஷ்யாவானது உக்ரைனை தாக்கிவிட்டு அடுத்து சீக்கிரம் அருகிலுள்ள நேட்டோ நாடுகளைத்தான் தாக்கும் என்று எதிர்பார்த்து கூறி வந்தன. இப்போது அது நடந்துவிட்டது. ரஷ்யா நாங்கள் போலந்தை தாக்கவே இல்லை என்று இப்போது மறுத்தாலும் போலந்து நாட்டுக்குள் வந்து விழுந்து கிடக்கிற அந்த ட்ரோன்கள் அத்தனையும் ஈரானின் வடிவமைப்பில் தயாரிக்கப்பட்ட ரஷ்யாவின் ட்ரோன்கள் தான் என்று ஐரோப்பிய நாடுகள் கண்டுபிடித்து விட்டன. எனவே இப்போது கிழக்கு ஐரோப்பிய நாடான போலந்தின் எல்லை பகுதியில் நேட்டோ நாடுகளின் எல்லா வகையான இராணுவங்களும் ரஷ்யாவுக்கு எதிராக குவிக்கப்பட்டு வருகிறது. ரஷ்யாவை தாக்கலாமா, என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று நேட்டோ நாடுகளாகிய ஐரோப்பிய நாடுகள் கூட்டம் கூடி ஆலோசித்து வருகின்றன. ரஷ்யாவும் போலந்துக்கு அருகில் உள்ள எல்லை பகுதியில் பெலாரஸ் நாட்டுடன் சேர்ந்து இராணுவ அணிவகுப்பு நடத்தி வருகிறது. அணு ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றும் புதிய ஆயுதங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றும் போலந்தை ஒட்டியுள்ள எல்லை பகுதியில் ரஷ்யா பயிற்சி எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. ரஷ்யா உக்ரைனை தாக்குவதற்கு முன்பும் முதலில் இப்படித்தான் இராணுவ அணிவகுப்பு நடத்தியதாகவும் பிறகு உக்ரைனை தாக்கியதாகவும் இப்போது அதேபோல் போலந்தை ட்ரோன்கள் மூலமாக தாக்கி முதலில் நேட்டோ நாடுகளின் மனநிலையை சோதித்து பார்த்துவிட்டு பிறகு உடனே ஐரோப்பிய நாடுகளை தாக்குவதற்காகவே இப்போது போலந்தின் எல்லையை ஒட்டி ரஷ்யா இராணுவ பயிற்சி எடுப்பதாக ஐரோப்பிய நாடுகள் கூறுகின்றன. அதாவது இப்போது உலக நாடுகள் இரண்டு அணிகளாக பிரிந்தாகிவிட்டது. எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தின்படி ரஷ்யா திசை திருப்பப்பட்டு அரபு நாடுகளுக்கு தலைமையேற்று இஸ்ரேலுக்கு விரோதமாக இழுத்து வரப்பட வேண்டும். எனவே நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் யுத்தம் நடக்கிறதோ இல்லையோ, இந்த சூழ்நிலைகள் மாறி அது இஸ்ரேல் ரஷ்யா யுத்தமாக மாறும். ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை எதிர்த்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசி ரஷ்யாவை கண்டிப்பார்கள். ரஷ்யா மீது இன்னும் பொருளாதார தடைகளை போடுவார்கள். ஆனால் அரபு நாடுகள் ரஷ்யாவின் தலைமையில் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தத்திற்கு போய் இஸ்ரேலிடம் மரண அடி வாங்கி சர்வநாசம் அடையும். இஸ்ரேல் எல்லோராலும் கைவிடப்படும். தேவன் நேரடியாகவே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் எதிரிகளோடு யுத்தம் செய்வார். தேவன் நேரடியாக தேவனே மனிதர்களோடு யுத்தம் செய்தால் அந்த யுத்தம் எப்படி இருக்கும்? கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு மிக பயங்கரமாக இருக்கும். இப்படி நடக்கிற காலகட்டத்தில் தான் இயேசுவின் ரகசிய வருகையும் நடக்கும் என்று வேத வசனங்களின்படி கணிக்கப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட கொடூரமான சூழ்நிலைகளுக்குள் உலகம் சென்று கொண்டிருக்கிறது. எனவே நாம் இந்த வரப்போகிற உபத்திரவங்களுக்கு தப்பிக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு முன்பு நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகும். ஆமேன்.